டென் மினிட்ஸில் திருவள்ளூர் புது பஸ் ஸ்டாண்டு போயிடலாம். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு வெறும் ஒன் ட்ரிபிள் நைனுக்கு தாங்க போட்டிருக்கோம். Agreement amount.
நமது மனையின் சிறப்பம்சம் இருநூறு அடி மோதிலால் சாலைக்கு அருகில் அமைந்துள்ளது. நமது மனைப்பிரிவுக்கு மிக அருகாமையில் அரசு மருத்துவக் கல்லூரி, அரசு மேல்நிலைப் பள்ளி, டாக்டர் ராமகிருஷ்ணன் பள்ளி, ஸ்ரீ வெங்கடேஸ்வரா இன்ஜினியரிங் கல்லூரி மற்றும் திருமுருகன் மகளிர் கலைக்கல்லூரிக்கு மத்தியில் அமைந்துள்ளது. திருவள்ளூர் கலெக்டர் ஆபீஸ்க்கு பின்புறம் அமைந்துள்ள இடம். நம் மனைப்பிரிவின் அருகிலேயே புதியதாக திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான வீரராக பெருமாளின் திவ்ய தரிசனம், பிரம்மாண்டமான சுற்றுச்சுவர் மற்றும் நுழைவு வாயிலுடன் கூடிய பாதுகாப்பான இடம்.